சத்தியத்தை தேடுகிறார்கள். உண்மை என்ன, யதார்த்தம் என்ன என்பதை தேடுகிறார்கள். இப்ப அப்படியானவர்களுக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். சத்திய தர்மத்தை கேட்டு ஒருவர் விமர்சித்து நடைமுறையில் கையாள்வராக இருந்தால் அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அந்த மனதின் மாயிலிருந்து மீள்வார், துன்பத்திலிருந்து மீள்வார் என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு வலியுறுத்தினார்கள். அது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல் நடந்தால் நடந்ததால் அப்ப அது பல நூறு வருடங்களாக அது இல்லாமல் போய் இந்த பூமிக்கு அடியில் புதைந்த புதைந்து போனது. அது மீண்டும் இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு அது மீண்டும் குழி தோண்டி எடுக்கப்பட்டு இந்த பொக்கிஷத்தை இந்த உலகத்துக்கே இன்றைக்கு ஒலிக்கச் செய்கிறார் என்பார் என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்கள் புத்தோத்பாது ஆரியன் வான்ஸ் அவர்கள். அவர் சிங்கள மொழியிலும் சரி, இங்கிலீஷ் மொழியிலும் சரி, இன்றைக்கு தமிழ் மொழியிலும் சரி நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்களின் முயற்சியினாலும் ஈடுபாடாலும் விடா முயற்சியினாலும் நடந்த ஒரு துர்லபமிக்க ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப அதன் வழியாக சென்றால் நாங்களும் துன்பத்திலிருந்து மீள்வோம், அந்த மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைவோம். அப்போ உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் விட்டு கொடுக்காமல் நீங்கள் வாருங்கள், கலந்துரையாடுவோம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். மைக்கை அன்மியூட் பண்ணி பேசுங்க, வீடியோ ஆன் பண்ணாதீங்க. மைக்கை மட்டும் அன்மியூட் பண்ணி உங்களுக்கு கதைக்கலாம். உங்களுடைய நேரம் இது. திருவன் சரணம்.
தேருவான் சரணம் ஆரியன் அவர்களே.
திருவன் சரணம் அம்மா.
கடந்த வாரத்திலும் இந்த ஜூம் நிகழ்ச்சியினூடாக கலந்து கலந்துரையாடினோம் ஆரியன் அவர்களே.
ஓ ஆமாம் அம்மா.
அதன் அடிப்படையில் ஆரியன் அவர்களே, எனக்கு எப்படி சொல்வதென்றால் மனதுக்கு ஒரு கஷ்டமான நிலை, ஒரு கவலையான ஒரு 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 நிலைதான் இன்றைய தினமாக இருக்கிறது. என்னவென்று கூறு கூறுவ கூற முடியும் ஆரியன் அவர்களே?
ஆமாம்மா, மனதுக்கு கஷ்டமாக கவலையாக இருக்கிறது என்றால் அது உலகில் வாழ்பவர் இந்த எந்நேரமும் இந்த கவலையில் துன்பத்தில் தான் இருக்கிறார், ஒரு வேதனையில் தான் இருக்கிறார். ஏனென்றால் அவர் இருக்கிறது என்ற நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் போது அவர் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் வாழ்கிறார். அப்போ லாபம் பெறும் போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அதுவே நட்டமாக இருந்தால் அவர் துன்பப்படுகிறார், வேதனைப்படுகிறார். நல்லதாக இருந்தால் அதில் மகிழ்ச்சி பெறுகிறார். அதே தீயதாக இருந்தால் அதில் வேதனைப்படுகிறார், கவலைப்படுகிறார். அப்போ இன்பமாக இருந்தால் மகிழ்ச்சி, துன்பமாக இருந்தால் வேதனை, கவலை. அப்போ இதுதான் மனித அன்றாடும் அன்றாடைய அன்றாட வாழ்க்கையை வாழும் இந்த மனிதனுடைய அஹ், வழியாக இதுதான் இருக்கிறது. இப்போ இது எல்லாத்துக்குமே பொதுவானது தானம்மா. உலகம் உண்மை என நம்பி நினைத்து பிடித்து கொண்டு இருக்கும் ஒரு மனிதர் இந்த நிலையில் தான் இருக்கிறார். அப்போ அவர் நல்லதிலும் சரி கெட்டதிலும் சரி அஹ், லாபம் அடைகிறார், நஷ்டம் அடைகிறார். லாபம் அடையும் போது மகிழ்ச்சி பெறார், நஷ்டம் அடையும் போது அஹ், கவலைப்படுறார், துன்பப்படுறார். அப்போ இது வந்து நாங்கள் இது உருவான விதம் பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டால் தானம்மா எங்களுக்கு அதிலிருந்து மீள முடியும். அப்போ அது எங்களுக்கு தெரியாட்டி உண்மை என்ன, இதன் யதார்த்தம் என்ன, சத்தியம் என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சு கொள்ளாட்டி எங்களுக்கு அதிலிருந்து விமோச்சனம் இல்லை. அப்போ இதற்குத்தானே எங்களுடைய குருநாதர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். நீங்கள் இருப்பது உலகில் வாழ்கிறீங்க, இருக்கும் உலகம் உண்மை என கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடலுக்கு உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவான உலகம் உண்மை என நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழ்றீங்க. அப்ப அந்த பிடிப்பில வாழும் நீங்க இருப்பது துன்பத்தில். ஏன்? அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கு, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கு. அப்போ இது எல்லாமே கலந்த ஒரு எண்ணம் தான். இப்போ நீங்க எல்லா இடத்துலயும் நினைத்து நினைத்து வாழ்றீங்க.
இப்போ நினைத்து நினைத்து வாழும் நீங்க உங்களுக்கு நல்லது கிடைச்சா சந்தோஷப்படுறீங்க, கெட்டதாக இருந்தால் அதில் வேதனைப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. அப்போ நினைச்சு நினைச்சு தான் நீங்க துன்பத்தை அடைகிறீங்க, நினைச்சு நினைச்சு தான் நீங்க கவலையும் படுறீங்க. அப்போ கவலைப்பட்டாலும் அஹ் மகிழ்ச்சி அடைந்தாலும் ரெண்டுமே மனதின் மாயைக்குள்ளதான் இருக்குது. இப்போ நினைச்சு நினைச்சு தான் நீங்க அஹ் கவலைப்படுறீங்களே ஒழிய அது உண்மை கிடையாது. நீங்க நினைச்சு நினைச்சு தான் இன்பப்படுறீங்களே தவிர அதுவும் உண்மை கிடையாது. அப்போ இதில் இரண்டும் என்ன, எது உண்மை? அப்போ இரண்டிலும் எது உண்மை என்ற விமர்சனம் எங்களுக்குள் இருந்தால் நாங்கள் சத்தியத்தை பார்க்க வேண்டும். சத்தியம்தான் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை. நீங்கள் நினைக்கிற எதுவுமே எங்கேயுமே இல்லை. நீங்க நினைச்சுக்கிட்டு தான் துன்பப்படுறீங்க, நீங்க நினைச்சு நினைச்சு தான் வேதனைப்படுறீங்க. அப்ப இந்த வேதனை துன்பம் என்பது எங்கேயும் இல்லை, எங்களுடைய மனசுல தான் இருக்கு. இப்போ மனதை மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் தர்ம போதனையினூடாக கேட்டிருந்தோம் சொன்னா, நீங்க கேட்டிருக்கீங்க அம்மா, இவ்வளவு காலம் கேட்டு வந்திருக்கீங்க இந்த சத்தியத்தை. சத்தியம் என்ன அப்படின்னா இதை கேட்டு உங்களுக்கு அறிவு இருக்குது, கேட்ட தெரிந்து கொண்ட நாலேஜ் உங்களுக்கு கிட்ட இருக்குது. இப்போ நாலேஜ் இருந்து வேலை இல்லை, உங்ககிட்ட அறிவு இருந்து வேலை இல்லை, இதை தெரியும்னு சொல்லி நீங்க சொல்லி வேலை இல்லை, இதை நீங்க விமர்சித்து பார்க்கணும். இதில் உண்மை என்ன, இதில் யதார்த்தம் என்ன அப்படின்ற தேடுதல் உங்களுக்குள்ள இருக்கணும். இப்போ தேடுதல் உங்களுக்குள்ள இருந்தா உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது, அது ஒரு உம் காரியமே கிடையாது. நீங்க அதுல இருந்து மீண்டு இருப்பீங்க. உங்களுக்கு உங்களை கஷ்டத்துல போடவோ, உங்களை துன்பத்துல மூழ்கடிக்கவோ, உங்களை கவலைக்கு தள்ளிவிடவோ யாராலும் முடியாது. ஏன்னா நீங்க பார்க்கும் உலகத்துல இல்ல நீங்க இருக்கீங்க, கேட்கும் உலகத்துல இல்ல நீங்க இருக்கீங்க. இப்ப இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவான உலகத்தில் அல்ல அப்போ நீங்க இருக்கீங்க. அப்போ இந்த உலகத்தில் இருந்து மீண்டும் சத்தியத்தோடு இருக்கும் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும்